இந்த டீமுக்குள்ளே இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே டெபியூ அப்படிங்கும்போது எல்லாருமே உண்மையாக வேலை பார்க்கணுன்றது மட்டும்தான் எங்களுக்கு மனசில் இருந்தது. அதை மட்டும்தான் நாங்கள் பண்ணோம். ஸோ அதோட சக்ஸஸை தான் இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம். ஸோ சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன், அதை நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். அவ்வளோதான். And thank you so much. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சார். நான் எவ்வளோ தடுத்தாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல சார். ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் சார். இந்த படம் பண்ணலான்னு சொல்லி அருளானந்த் சார் முடிவு பண்ணப்போ, இது எனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், ட்ரஸ்ட் எவ்ரிபடி, ட்ரஸ்ட் எவ்ரிபடி. அது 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 தப்பே இல்லை. நாங்கள் எல்லாருமே எங்களை நம்பினனால தான் ஜோன் ஒரு படம் இங்கே இருக்குது. பட் அதுக்காக எல்லாரையுமே நம்பிட்டேவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சில சம்பவம்லாம் எனக்கு நடந்தது. ஒரு சிலர் வந்து சார் வந்து படம் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு சார் கிட்ட, சார் இது சொல்லலாம் சார், ஓகே இல்லை சார் உங்களுக்கு, சார் கிட்ட வந்து வந்து இல்லை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது அவர் எடுத்த டிசிஷன். அது நாங்கள் போய் கதை சொன்னோம், கதை பிடிச்சிருக்கு, ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு டீம் அசம்பிள் ஆகி அந்த கனவோட அடுத்தபடி எடுத்து வைக்கும்போது போய் தடுத்து நிறுத்துறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. சில பேர் அது பண்ணாங்க. ஸோ அப்படி யாரும் பண்ணாதீங்க. ஐ மீன், ஒரு டீம் வந்து ஒரு வேலை பார்த்து அதை ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு போகும்போது அதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அவங்க யாரும் பெரிய ஆளாவோ இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த வேணாம் இதை நம்பாதீங்களேன் அப்படின்னு சொல்லி போய் அதை ஸ்டாப் பண்ணுறேன். என் லைஃப்பில் யாரையுமே இவங்களை நம்பி இப்படி ஒரு வேலை பண்ணாதீங்கன்னு யாரையுமே சொன்னதில்லை. யார் என்ன அப்படின்றத நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. Everybody has their own issues, everybody has their own dream. அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அதை போய் ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு ஒரு வேலையை எடுத்து பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு, அவனோட ட்ரீம் அவனுக்கு, அவனோட உழைப்பு தான் அவன் அவனுக்கு சோறு போடும். ஸோ அப்படி உழைக்கிறவங்கள போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது. ஸோ அப்படி பண்ணவங்களுக்கு தான் இப்படி ஒரு சக்ஸஸ் பதில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன் சார். எனக்கு அவங்க நம்பர் அனுப்புங்க சார், நான் உங்ககிட்ட பேசணும் சார். அவ்வளோதான். So thank you, thank you so much. And satellite OTT எப்போ வரும் எப்போ வரும்னு நிறைய பேர் ட்வீட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க. சீக்கிரம் வரும், எப்போ வரும்னு அப்புறம் சொல்கிறோம். Okay, thank you so much. And டிவியில் டெலிவிஷனில் என்னை பார்த்து என்னை பிடிச்சி அதில் இருந்து நிறைய பேர் இப்போ தேட்டருக்கு வந்தீங்க. முக்கியமாக மக்கள் தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சி 50வது நாள் வரையுமே தேட்டருக்கு வந்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you so much, thank you. அதான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு நல்ல படம் வரும்போது மக்கள் அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு நல்ல படம் தேட்டருக்கு வந்து இவ்வளோ மக்கள் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு நிறைய கான்ஃபிடென்ட்டை கொடுக்குது. Thank you so much, thank you.